Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எல்லாருமே வீட்டில் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தான் கிரக நிலைகள்ல எந்த மாற்றமும் இல்லை. மீனத்துல நாலு கிரகம், அதே போல நமக்கு ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, பன்னெண்டுல சூரியனும் சனியும். ஸோ இன்னைக்கும் மீனத்துல தான் சந்திரன் இருக்கார். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான டே. நம்ம ரெண்டு நாளை போட்டு மனசை குழப்பி தலையை பிச்சு இதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு என்ன பண்ணலாம் இதெல்லாம் இருந்து இன்னைக்கு அப்பா பரவாயில்லப்பா, சிலதை பண்ணலை சிலதை இதை பண்ணுறோம் அப்படின்னு ரெண்டு விஷயம்தான். அதனால நல்லா தெளிவாக தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு நாள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு நம்ம மனசுல ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அந்த நாள் பூராவும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த நாள் நல்ல நாளாகவே அமையக்கூடும். ஸோ ஈவினிங் நல்ல ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க. மனசுல எல்லா விதமான சந்தோஷத்தையும் நாமளே வாங்கிக்கலாம். இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள்ல நம்ம நம்மளை ஈடுபடுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பாதையை கொடுக்கும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு முன்ன நம்ம யோசிச்சிருப்போம், இவங்களை போய் பார்த்தா நல்லா இருக்குமே, இல்லை நம்மளோட ப்ராப்ளத்துக்கு இவங்கள்ட்ட ஒரு சஜஷன் கேட்டால் நல்லா இருக்குமே, இல்லை நம்ம குடும்பத்தை பிரச்சனையை இவங்கள்ட்ட போய் சொல்லலாமே, இப்படி சில விஷயங்கள் நம்ம வந்து யோசிப்போம். அப்படி இன்னைக்கு நம்ம நினைச்சிட்டே இருக்கும் பொழுது அவங்கள எதேச்சியா நம்ம எங்கேயாவது பார்க்குறோம் அப்படிங்கும் பொழுது என்ன ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அப்பா நானே நினச்சிட்டு இருந்தேன் அவங்கள பார்க்கணுன்னு, எப்படி டெலிபதி ஒர்க் ஆயிடுச்சுன்னுவோம், இல்லைன்னா என் மனசை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னு சொல்லுவோம். இப்படி இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நம்மளுடைய மனசு உண்மையிலேயே சந்தோஷப்படும். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கும் இன்றைய எதிர்பாராத சந்திப்புகள் மனதிற்கு எல்லையில்லா சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு நீங்க எந்த கோயிலுக்கு போகலான்னா விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நாள் ரொம்ப மந்தமா இருக்கும், வேலையே ஓடாது. எதுவும் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. நம்மளுடைய ராசிநாதன் புதன் நீச்சம், அதோட சந்திரன், அதோட ராகு, அவரோட சுக்கிரன் வேற. ஒரு எட்டு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம ஒம்பது மணிக்கு தான் இன்னைக்கு எழுந்துக்க முடியும். ஸோ மனதளவில் ஒரு வெரி லத்தாஜிக் டே அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, but still I feel very very lazy to work. அதனால் இன்றைக்கி ரொம்ப சோம்பேறித்தனமான ஒரு நாள் தான். அதனால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. சண்டே தானே, நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் நல்லா தூங்குறதுக்கான ஒரு நாளுங்க. நம்ம நினச்சிப்போம் தூங்குறதுக்கு கூட ராசி பலனா அப்படின்னு. அப்படின்னு நினைக்காதீங்க. எத்தனை பேருக்கு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஸோ இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருங்க.
ரிலாக்ஸாக இருங்க, ரிலாக்ஸாக சமைங்க. அதுவும் லேடிஸ் எஸ்பெஷலி இன்னைக்கு வந்து sometimes we call it as a me day. So எனக்குன்னு என்னோட time, my me time, my me day அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். Enjoy your day and be happy. மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு என்ன கோயிலுக்கு போகலாம்? கண்டிப்பாக ஒரு பெருமாள் கோயில், அதுவும் பள்ளி கொண்ட பெருமாள். சாயங்காலமாக போங்க, துளசியை வாங்கி கொடுங்க, ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க, கோவிலில் ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்க. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நமக்கு பாக்கியத்துல இந்த மாதிரியான கிரகநிலைகள்லாம் இருக்கும்போது ஒரு அன்னதானம் பண்றது ரொம்ப நல்லது. இன்னைக்கு காலைல நம்மளே சமைச்சு நம்ம கையால போய் ஒரு பத்து பேருக்கு எங்கேயோ கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ ஆனந்தமான ஒரு நாளா இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு அதை ட்ரை பண்ணி பாருங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த பச்சரிசி இல்லைன்னா தயிர் சாதம் இந்த மாதிரி வெண்மை நிறமான வஸ்துக்களை அன்னதானம் பண்றச்சு இந்த கிரக தோஷங்கள் நமக்கு தீரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ இன்னைக்கு கண்டிப்பா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிவன் ஆலயம், அதுல நவகிரகங்களும் இருக்கும் பொழுது சிவனுக்கும் அபிஷேகம் செய்து நவகிரகங்களுக்கும் இன்னைக்கு பால் அபிஷேகம் செய்யறது இந்த கிரக தோஷங்கள் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதுவும் எட்டாம் இடத்துல இப்படி மொத்தமா கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புக்கு அவசியம் நம்ம வந்து ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்ளதான் வேண்டும். இது வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ ஹெல்த் விஷயத்திற்காக நம்ம இந்த பரிகாரங்களை வந்து மேற்கொள்ளலாம். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைக்கு இந்த பரிகாரங்கள், இந்த பால் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப தேவை அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு திடீர் பண வரவு இருக்கும். ஸோ மாதம் முதல் நமக்கு யாரா காசு கொடுப்பாங்க, நமக்கு செலவு தான் ஆகும், பணம் கூட வருமா அப்படின்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பண வரவு உண்டு. இது நமக்கு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு தெம்பை வந்து கொடுக்கும். நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். சம்டைம்ஸ் எதிர்பார்க்கும் போது நமக்கு பணம் வராது. எதிர்பார்க்காத சமயத்துல வரும்பொழுது அது நமக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத பண வரவு அள அளவிட முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளில் ஒரு மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு, அதுவும் கருடனுக்கு விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் மூலமாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஆஹ் ஒரு ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களே நமக்கு, ஏன்னா ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கு. ஸோ ஒரு மைக்ரேன் ப்ராப்ளம் இருக்கும், இல்லைன்னா காது சம்பந்தப்பட்டது நமக்கு ஏதாவது பிரச்சனைகளை தரலாம். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணுங்க. அது இல்லாம இன்னைக்கு நல்ல சக்கரை பொங்கல் செஞ்சு ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. கிரக தோஷங்கள் தீரும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஒரு உற்சாகமும் ஆரோக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கு திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். குடும்பத்திலேயும் சுப செலவுகள் வரவும் இன்னைக்கு நாள் வந்து அதற்கு ஏற்ற நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத சில நன்மைகளும் நடக்கக்கூடும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் மற்றும் அண்ணன் தம்பி உறவில் சின்ன சின்ன மன கவலைகள் இல்லை மனப்பூசல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் கிரக தோஷங்கள் தீர நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. காலை வேளையில் அன்னதானங்களும் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு திருப்திகரமான நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு குடும்ப போராட்டங்கள் இல்லை நமக்கே ஒரு மன போராட்டம் இருக்கும், அது எல்லாம் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசிக்கு இன்றைய நாள் முழுவதுமே நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். கொடுக்கல் வாங்கல் அனைத்திற்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. உடல் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்றைய கிரக சஞ்சாரங்களில் மீனராசி அன்பர்கள் நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. இன்று நவகிரகங்களுக்கு தீபமேற்றி அதற்கான தானியங்களையும் பசுமாடுகளுக்கு இன்று தானம் செய்யலாம். பச்சை காய்கறிகள் மற்றும் நவ தானியத்தை பசுமாடுகளுக்கு உணவளிக்க இந்த கிரக தோஷங்கள் உங்களுக்கு தீரும். இந்த மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் இன்றைய நாளில் தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.